யாத்திராகமம் பத்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம்.
அப்படியே மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் வந்து, உன்னை தாழ்த்த நீ எதுவரைக்கும் மனதில்லாதிருப்பாய்?
ஆ பார்வோனிடத்தில் வந்து ஆ ஆ
என் சமூகத்தில் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு.
ஆ ஆ பாருங்க, கர்த்தர் என்ன சொல்லி விடுறாருன்னா பார்வோன்ட்ட போய் என்ன சொல்லணும்?
நீ.
என் சமூகத்தில் ஆராதனை செய்ய ஜனங்களை போக விடு. எகிப்திலேருந்து எதுக்கு வெளியே கொண்டு வந்தார்? ஆராதனை செய்ய. ஆனா பாருங்க, ஒருத்தன் கூட செய்யலை. இன்னைக்கு இப்படிதான் இருக்கு. ஒரு நோக்கத்தோடு கர்த்தர் ரட்சித்திருக்கிறார். ஆனா அந்த நோக்கத்தை எத்தனை பேர் நிறைவேற்றுகிறாங்க? எகிப்து என்பது அடிமைத்தனம். நல்லா ஒப்பிட்டு பேசுவாங்க. எகிப்துன்னா பாவ வாழ்க்கை, அங்கிருந்து இப்போ விடுதலையாக்கி செங்கடல்ல வாரது ஞானஸ்நானமா, எல்லாம் அதெல்லாம் கரெக்டா சொல்றாங்க. எதுக்காகங்க எகிப்திலிருந்து விடுதலை ஆக்கினார்? ஆராதிப்பதற்காக. என் சமூகத்துல எனக்கு ஆராதனை செய்ய ஜனங்களை போக விடு. நோக்கம் நல்லா இருக்கு, ஆராதனை செய்யணும். அதுக்குன்னு சொல்லி ஏழைகளா இருந்தவங்களை பணக்காரர்களா மாற்றி அனுப்புகிறார். ஒரே நாள்ல பஸ்கா எடுத்த அன்றைக்கு அவங்க கோடீஸ்வரர்களாய் மாறினார்கள். பல வருட சம்பளம் வந்தது. ஆனா பாருங்க, வனாந்தரத்துல வந்து என்ன பண்ணாங்க? இவ்வளவு கோல்டு கொடுத்திருக்கிறார், விடுவித்திருக்கிறார், சத்துருக்களை அழித்திருக்கிறார். அந்த நேரம் மட்டும் கொஞ்சம் டான்ஸு, ரட்சிக்கப்பட்டு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் டான்ஸு, அப்புறம் ஒன்றையும் காணலை, தண்ணி இல்லை, முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படித்தானே இருக்கு இன்னைக்கு ஜனங்கள். அப்போ தண்ணி கொடுத்தாச்சு, அப்புறம் ஆகாரம் இல்லை, மன்னா கொடுத்தாச்சு, இது என்ன அப்படிங்கிறாங்க. அப்புறம் இறைச்சி வேணும்னு கேட்குறாங்க. அந்த வாழ்க்கை ஃபுல்லாக முறுமுறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எகிப்திலிருந்து விடுதலை ஆக்கினீரே நன்றியப்பா, கோடி கணக்கில் செல்வத்தை தந்தீரே நன்றியப்பா, செங்கடலை பிளந்து வந்தீரே நன்றியப்பா, பார்வோனை அழித்தீரே நன்றியப்பா, உம்மை ஆராதிக்க விடுவித்தீரே நன்றியப்பான்னு ஜெபிக்க இவனுக்கு தெரியல, தெரியலங்க. தேவன் அப்படித்தான் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். பெற்ற நன்மைக்காக துதிக்கும் போதுதான் பெற வேண்டும் என்று எதிர்பார்க்கிற அந்த நன்மை கிடைக்கும்.